சுவாமிய சரணம் ஐயப்பா. சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் அனைவரும் ஐயப்பனை தரிசனம் செய்த பிறகு மாளிகைப்புறத்தம்மனையும் வழிபடுவார்கள். ஐயப்பன் ஏன் இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை? மாளிகைப்புறத்தம்மன் யார் என்ற வரலாற்றை பார்க்கலாம். முன்பொரு காலத்தில் மகிஷி என்ற அரக்கி வாழ்ந்து வந்தாள். எருமை தலை கொண்ட அவள் தேவர்களையும் மக்களையும் மிகவும் துன்புறுத்தி வந்தாள். அந்த அரக்கியை அழிப்பதற்காக சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் மகனாக மணிகண்டன் அவதரித்தார். அவர் கையில் வில்லேந்தி காட்டுக்குள் சென்றார். காட்டிற்குள் ஒரு தெய்வீக சக்தி நுழைந்ததை உணர்ந்த மகிஷி கடும் கோபத்துடன் மணிகண்டனை தாக்க ஓடி வந்தாள். மணிகண்டனுக்கும் மகிஷிக்கும் இடையே பயங்கரமான போர் நடந்தது. மணிகண்டன் சிறுவனாக இருந்தாலும் தனது தெய்வீக சக்தியால் மகிஷியின் தாக்குதல்களை தடுத்தார். இறுதியில் ஐயப்பன் மகிஷியின் மீது ஏறி நின்று அவளை வதம் செய்தார். அந்த அரக்கியின் உடல் அழிந்து சாம்பலானது. மகிஷி அழிந்த பிறகு அவளது உடலில் இருந்து லீலா என்ற அழகான பெண் சாப விமோசனம் பெற்று வெளியே வந்தாள். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஐயப்பனை கண்ட அவள், ஐயனே, எனக்கு வாழ்வு கொடுத்த நீங்களே என்னை மணந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டினாள். ஆனால் ஐயப்பன், நான் இந்த அவதாரத்தில் நித்திய பிரம்மச்சாரியாக இருக்க உறுதி பூண்டுள்ளேன், அதனால் திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று மறுத்துவிட்டார். அப்பெண் அழுது கொண்டே தன்னை ஏற்றுக்கொள்ளுமாறு கெஞ்சுகிறாள். அவளது உண்மையான அன்பை கண்ட ஐயப்பன் அவளுக்கு ஒரு வாக்களித்தார். என்று என்னை காண கன்னிசாமிகள் முதன்முறையாக மாலை அணிபவர்கள் ஒருவர் கூட வராமல் இருக்கிறார்களோ அன்று நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கூறினார். மேலும், நீ எனக்கு இடது புறத்தில் மாளிகைப்புறத்தம்மன் என்ற பெயரில் குடிகொள்வாய். என்னை தேடி வரும் பக்தர்கள் அனைவரும் உன்னையும் வணங்குவார்கள் என்று ஆசீர்வதித்தார். ஐயப்பனின் சொல்லை வேதவாக்காக ஏற்றுக்கொண்ட அந்த பெண் அவருக்காக என்றென்றும் காத்திருக்க சம்மதித்தாள். இன்றும் சபரிமலையில் ஐயப்பன் 18 படிகளுக்கு மேல் வீற்றிருக்க அவருக்கு அருகிலேயே மாளிகைப்புறத்தம்மனும் தனக்கென ஒரு இடத்தை பிடித்து அமர்ந்திருக்கிறாள். இப்போதும் சபரிமலைக்கு லட்சக்கணக்கான கன்னிசாமிகள் வருகிறார்கள். அவர்கள் கொண்டு வரும் அம்புகளை சரங்குத்தி என்ற இடத்தில் குத்துகிறார்கள். அந்த அம்புகள் இருக்கும் வரை அம்மனின் திருமணம் தள்ளி போய்க் கொண்டே இருக்கிறது. ஐயப்பனுக்காக தன் காதலை தியாகம் செய்து காத்திருக்கும் அந்த தாயை நாம் அனைவரும் வணங்குவோம். சுவாமியே சரணம் ஐயப்பா. தனிப்பட்ட விருப்பங்களை விட தான் ஏற்றுக்கொண்ட தர்மமே சிறந்தது என்பதை ஐயப்பன் உணர்த்துகிறார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க.